அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசல் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோதான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காக்குடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸை அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி செசல் மீடியமில் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற படத்தை கருப்பு வெள்ளையை எடுத்தார் திருப்பி அதையே கலரில் எடுத்தார் இனிவரலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது ஷங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததுனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரன் அதுக்கப்புறம் நடிகர் தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாங்க முதல் பாகத்தை வேண்டாம் ஒரு தரப்பருமை ஒன்று நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துகிட்டு இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது பாகம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த படம் எங்களுக்கு அடங்கலை இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு நல்லா தான் இருக்குது சார் இப்போ அதை பற்றி பேசாதீங்க சார் நல்லவல்ல அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமாக இந்த ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமானதுனால தான் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு விஷயம் இன்னும் சொல்லப்போனால் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நடுமுடி வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்து ரோட்டில் இப்போ தான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்குது விவேக்கோட சீன்ஸு இவர் பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார் காலம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் குமான் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நாங்கள் திரும்பி பார்க்குறது கூட சங்கருங்கிற அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை இன்னும் இளைஞராகவே நல்ல வேளை நான் தாத்தாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமா அவர் ரெண்டு பேர் சண்டை போவாங்க மாற்று கருத்து இருக்கும் அது இல்லாம போயிடக்கூடாது இதுங்கிறதுக்காக ஒரு நம்ம ரவிவர்மன் ஒன்று சொன்னார் சங்கர் சாரும் கமல் சாரும் நினச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்திருக்கோம் அதுதான் இண்டியன் த்ரீ இந்த மெடல் அதை பேசக்கூடாது ஸோ அவரையும் எதிர்த்து பேசிட்ட ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது அவரது தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா நாங்கள் பாம்பே போகிறதாக இருக்கோம் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டைரக்டே சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சே பத்து வருஷம் ஆச்சு இன்னும் சின்ன பார்த்து ப மேலேயே ஆகிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது விஸ்வரூபத்தும் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமும் இதுபோல் தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தோம் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இண்டியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அத அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து அதை ஒரு ரசிகராக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொன்னேன் ஏன்னா அவர் இதில் சம்மந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த்து சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போதே மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிறனால்தான் என்கிட்ட பேசுவாரு அது சொன்னால் நம்ப மாட்டீங்க இண்டியன் த்ரீ வரட்டும் அப்புறம் வேணால் கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு ஏன் நானே ஒரு கண்ணை சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாகவே என் மேலே இவ்வளோ பிரியம் இருக்குமான்னு அந்த அளவுக்கு காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் என் சகோதரர்களும் அப்படி தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டுன்னு சொன்னார் இல்லையா டேரக்டர் அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு ஆள் அநிருத்தன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டாங்கன்னா சரி என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லத்தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்தை கற்றுக்குவேன் வைக்க முடியாமல் அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடிச்ச மாதிரியே எனக்கு தோணலை இந்த யாராவது நான் சொல்ல விட்டுருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்கப் போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த்